ஆமாக்கா, போன வாரம் போய் பார்த்துட்டு வந்தோம்ல.
பொண்ணு பிடிக்கலையா?
பொண்ணெல்லாம் பிடிச்சிருக்கு.
அப்புறம் என்ன?
என்ன நகை நட்டு கம்மியா போடுறேன் நாங்க. பயலை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்கேன், கை நிறைய சம்பாதிக்கிறேன், வீடு வாசல் எவ்வளோ வசதியா இருக்கிறோம். ஒன்றும் கட்டுப்படி ஆகலக்கா. சரி பார்த்துக்கலான்னு வந்துட்டேன்.
என்னடி காமாட்சி, என்னமோ கட்டுப்படி ஆகலன்ற? எது மாடு கீடு வாங்க போறியா?
போன வாரம் பொண்ணு பார்க்க போயிருந்தோம்ல, நகை நட்டு கம்மியா போடுறேன் நாங்க, எங்க வசதிக்கு இதெல்லாம் கட்டுப்படி ஆகாதுன்னு சொல்லிட்டு இருந்தேன் ஆத்தா.
ஆ. ஆ, நகை நட்டு கம்மியா போறேன்னு சும்மா வந்துட்டியாக்கும்? காமாட்சி, இந்த ஊருக்கு நீ முத முத வரும்போது நகை நட்டு சொத்து பத்தோட வந்த?
இல்ல ஆத்தா.
சும்மா தான் வந்தீங்க. ஆ? கஷ்டப்பட்டீங்க, ஏதோ உங்க நல்ல நேரம் நல்லா வாழ்ந்துட்டீங்க. அதெல்லாம் மறந்துட்டு எவ்வளோ நகை நட்டு போட்டு வந்தாலும் அது உனக்கு கொடுக்க போகுதுங்களா? அது அது பொழைக்க போகுது. அந்த புள்ள வந்த நேரம் நல்ல நேரமா இருந்தா போதும்மா. வந்த வழியை மறந்துட்டு இப்படிலாம் ஆட்டம் போடாத.
மன்னிச்சிரு ஆத்தா.
ம்.
இன்னைக்கு பணம் காசுன்னு வந்தோடனே நானும் கொஞ்சம் மாறிட்டேன். தப்பு தான். நான் அந்த பொண்ணே பார்த்து நாங்கள் ஓகே சொல்லிடுறோம் ஆத்தா.
கல்யாணத்துக்கு சொல்லுன்னா.
கண்டிப்பா ஆத்தா.